குடியமர்ந்த காலம் Kipi ஐநூற்றி எழுபது. அந்த சிறப்பு மிக்க Kipi ஐநூற்றி எழுபது முதலான தொடர் வரலாற்று நிகழ்வுகள் இந்த நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. அன்பு நேயர்களே, தொடர்ந்து இந்நிகழ்ச்சியை கூர்ந்து கவனியுங்கள். இது ஒரு வரலாற்று பொக்கிஷம். ஒரு நாள் இந்நிகழ்ச்சியை பார்க்க தவறினாலும் வரலாற்றின் ஒரு பகுதியை இழக்க நேரிடும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. சங்கைக்குரிய இந்த நிகழ்ச்சியை அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன் டிவி நேயர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் Sallalahu Alaihi vasallam அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவரது Rasool உம் எந்தெந்த கர்மங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்த்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்த்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, கண்மணி நாயகம் Sallalahu Alaihi vasallam அவர்களினுடைய இல்ம், அவர்களுடைய ஞானம் எவ்வளவு விரிவானது என்பது குறித்த தகவல்களை பற்றி நாம் சொல்லும் பொழுது கடந்த உரையில் அது விரிவாக இருக்கிறது, நிறைவாக இருக்கிறது. எந்த ஹதீது கிரந்தங்களை எடுத்து பார்த்தாலும் அற்புதமான பல தகவல்கள் அதில் குவிந்து கிடக்கிறது. என்ற போதிலும் கூட அவ அவற்றிலிருந்து ஒரு சிலதை மாத்திரம் இங்கே உங்கள் முன் வைக்கிறோம், Sallalahu Alaihi vasallam உடைய ஞானத்தை விளங்கிக் கொள்வதற்காக. அப்படி விளங்கிக் கொண்டு அவர்கள் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய அன்பும் பாசமும் பரிவும் இன்னும் அதிகப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு சில தகவல்களை மாத்திரம் நாம் முன்வைக்கிறோம். அப்படி முன்வைத்த தகவல்களில் இரண்டாவது தகவல், சையதுனா ஹுதைபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் Sallalahu Alaihi vasallam அவர்களிடத்துல ஷர்ரை பத்தி, அதாவது தீங்க பத்தியே கேட்டு வந்தாங்க. அந்த மாதிரி கேட்டு வந்ததுல ஒரு கட்டத்தில் அவங்க கேட்கிறாங்க, நாயகமே, நாங்கள் ஜாஹிலியத்திலே மடமை காலத்திலே மடமையான செயல்பாடுகளிலே இருந்தோம். எங்களுடைய செயல்பாடுகள் கெட்டதாக, தீயதாக, தீங்கானதாகவே இருந்தது.
அதற்கு பிறகு நீங்க வந்தீங்க, வந்ததற்கு பிறகு நல்லது எது தீயது எது என்பதை பிரித்து அறிந்து ஒரு அருமையான வாழ்வையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஒரு ஹைனானது இருக்கிறது. இதற்கு பிறகு ஷர்ரு வருமா தீங்கு வருமா நாயகமே என்று கேட்ட பொழுது ஆம் என்றார்கள். அந்த ஷர்ருக்கு பிறகு ஹைரு வருமா என்று கேட்ட பொழுது அதற்கும் ஆம் என்றார்கள். ஆனாலும் கூட அதிலே ஒரு கலங்கல் இருக்கும், சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும் என்றும் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதற்கு பிறகு ஷர்ரு வருமா தீங்கு வருமா என்று கேட்ட பொழுது ஆம், அது பொல்லாத ஒரு தீங்காக இருக்கும் என்று சொல்லிவிட்டு அவங்க சொல்றாங்க, நாம் துஆத்துன் அலா அபுவாபி ஜஹன்னம மன் அஜாபகும் இலைஹா ஃபகதஃபூஹா ஃபகதஃபூஹு ஃபீஹா. நரக வாயிலிருந்து அழைப்பாளர்கள் தாயிகள் உங்களை அழைத்துக் கொண்டிருப்பாங்க. அவங்க அழைக்கிறது எங்கிருந்து அழைக்கிறாங்க? நரகத்தினுடைய வாயிலிருந்து. ஆக யார் அவர்களுக்கு பதில் சொல்லுகிறார்களோ அவர்களை எல்லாம் அவர்கள் தூக்கி நரகத்திலே போட்டு விடுவார்கள், எரிந்து விடுவார்கள். ஆனா அவர்கள் அழைக்கிறது வந்து நரகத்துக்கு வாங்கன்னு அழைக்க போறது இல்லை, சொர்க்கத்துக்கு வாங்குற மாதிரி தான் அழைப்பாங்க. நேர் வழிக்கு வாங்கன்னு அழைப்பாங்க, குர்ஆன் வழியில வாங்கன்னு அழைப்பாங்க, ஹதீஸினுடைய வழியில வாங்கன்னு அழைப்பாங்க. ஆனால் அவர்கள் வந்து சொர்க்கத்துக்கு அழைக்க இல்லை. அவர்களுடைய அழைப்பு வந்து பார்ப்பதற்கு அழகாக தான் இருக்கும். ஆனா அவங்க வந்து நரகத்தினுடைய வாசலில் நின்று தான் அழைப்பார்கள். மன் அஜாபகும், யார் அவர்களுக்கு பதிலளிக்கிறார்களோ, அதாவது அதை கேட்டு யார் போறாங்களோ, அந்த கொள்கையிலே போய் தங்களை இணைத்துக் கொள்கிறார்களோ, கதஃபூஹு ஃபீஹா, அந்த நரகத்திலே அவர்களை தூக்கி வீசிடுவாங்க அவங்கெல்லாம். இதுதான் என்ன செய்து நடக்கும் என்று அவர்கள் என்ன செய்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். குல்து யா ரசூலல்லாஹ் சிஃபுஹும் லனா, நாயகமே அப்படிப்பட்ட பயங்கரவாதிகள் அவர்கள்? ஆம், அவர்கள் அத்தகைய பயங்கரவாதிகள், பொல்லாதவர்கள். ஆனா பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கும். அப்படின்னா நாயகமே அவர்களை பற்றி அவர்களுடைய அடையாளங்கள் என்ன, அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கறத எங்களுக்கு சொல்லுங்களேன் என்று சொல்லும் பொழுது, காலஹும் மின் ஜில்தத்தினா உயக்கல்லிமூன பி அல்சினத்தினா, அவர்கள் வந்து நம்மளை போலதான் இருப்பாங்க, ஒரு புதுசான ஒரு தோற்றம் உள்ளவங்க இல்லை, புதிய ஒரு படைப்பும் இல்லை. மின் ஜில்தத்தினா, நம்முடைய தோலை போலதான் அவங்க தோல், அதாவது நம்மளை போலதான் அவங்களும் இருப்பாங்க. ஒய கல்லிமூன பி அல்சினத்தினா, நாம பேசுற மாதிரி தான் பேசுவாங்க, பறவைகள் பேசுற மாதிரி பாஷைகளையோ அல்லது மிருகங்கள் பேசுற பாஷைகளையோ அல்ல, சாதாரணமாக நடைமுறை பாஷைகளை என்ன செய்வாங்க, பேசுவாங்க. என்னென்ன மொழிகள் இருக்குதோ அந்த மொழிகளை அவங்க என்ன செய்வாங்க, பேசுவாங்க. நம்முடைய தோல் அந்த நம்முடைய அமைப்பிலேயே இருப்பாங்க. ஆனா அவங்க வந்து அழைக்கிறத வந்து நரக வாசலிருந்து அழைப்பார்கள். பார்ப்பதற்கு பார்த்தா என்னமோ ஒரு பெரிய நபிமார்கள் பேச்சு மாதிரி அது இருக்கும், நபிமார்கள் பேசுற மாதிரி இருக்கும். இன்னொரு கட்டத்தில் கலாமும் க கலாமி லம்பியா, அவர்களுடைய பேச்சு நபிமார்களுடைய பேச்சுக்களை மாதிரி இருக்கும் அப்படின்னு Rasool சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மாதிரி இவர்கள் அழைப்பார்கள். ஆனால் அழைக்கக்கூடிய இடம் எங்கிருந்து? நரக வாயிலிருந்து அழைத்துக் கொண்டிருக்கிறாங்க. மக்களுக்கு அது விளங்குறது இல்லை. அவங்க போய் என்ன செஞ்சுக்கிறாங்க, சிக்கிக்கிறாங்க. இவை இந்த ஹதீதுகள் எல்லாம் அவர்களை தெளிவுபடுத்துகிறது. அந்த நேரத்துல ஹுதைபத் இப்னு யமான் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நம்மளை போலதான் இருப்பாங்க. அப்ப நம்ம அவங்களும் பார்வை பார்க்கறதுக்கு ஒண்ணு மாதிரி தான் இருக்கிறோம். சரி, பேசுறதுல ஏதாவது டிஃபரெண்டான ஒரு பேச்சு இருக்கா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை. நம்ம என்ன மொழியில பேசுறோமோ அந்த மொழியில தான் அவங்களும் பேசுவாங்க. அப்ப எப்படி கண்டுபிடிச்சுக்கிறது?
இந்த மாதிரி நிலையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க ஹுதைஃபத்து இப்னுல் யமான். அதிலே நமக்கு அது ஒரு தெளிவு பிறக்கிறது. அதிலே ஒரு அழகான தெளிவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ஃபமா அமரணி இன் அதரக்கனி தாலிக்க, நாயகமே அந்த காலத்தை நான் அடைந்து கொண்டால், அந்த மாதிரி தாயிகளாக இருக்கக்கூடியவர்கள், நரகத்தை நோக்கி மக்களை அழைக்கக்கூடிய தாயிகள் இருந்தால் அவங்க அந்த மாதிரி விஷயத்துல நான் எப்படி நடந்துக்கிறது, எனக்கு என்ன சொல்றீங்க? ஃபமா அமரணி, எனக்கு நாயகமே என்ன ஏவுறீங்க, நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு ஏவுங்க நாயகமே, நான் எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கும்போது கால தல்சமு ஜமாஅத்தல் முஸ்லிமீன வ இமாமஹும், முஸ்லிம்களினுடைய ஜமாத்தை நீ பற்றி பிடித்துக்கொள், அவர்களுடைய இமாமை நீங்க பற்றி பிடிச்சுக்கங்க அப்படிங்கிறாங்க. எவ்வளவு தெளிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். ஆக ஒன்றுபட்ட ஜமாத் என்று இருக்குமா இல்லையா? இன்றைக்கு ஒன்றுபட்ட ஜமாத் என்று எடுத்துக்கொண்டால் மதுஹபு தான் ஒன்றுபட்ட ஜமாத், மதுஹபு தான் ஒன்றுபட்ட ஜமாத். அதை நீங்க என்ன செய்யுங்க, பற்றி பிடிச்சுக்கங்க. ஓ இமாமகும், அவர்களுடைய தலைவரை நீங்க பற்றி பிடிச்சுங்க, இமாம்களை நீங்க பிடிச்சுக்கங்க என்று சொல்லிவிட்டு குல்து ஃபைல்லம் யக்குன் லஹும் ஜமாஅத்துன் வலா இமாமன், எல்லாமே இன்னும் கடைசி காலம் இப்போவாது இருக்கு, இன்னும் கொஞ்சம் காலம் போனா எல்லாமே இன்னும் பெரிய குழப்பங்கள்லாம் வரவிருக்கு. அப்படி வரும் பொழுது ஜமாத்தோ இமாமோ ஒன்றும் தலைமை எதுவுமே இல்லைங்கிற நிலைமை வந்தா என்ன செய்யணும் நாயகமே? அப்ப அவங்கள்ட்ட பதில் சொல்லலாமா, அவங்கள்ட்ட போய் அவங்களோட இணைப்புல அமைப்புல இணைந்து கொள்ளலாமான்னு சொல்லலாம்னு சொல்றாங்க. ஃபஅத்தஸில் தில்கல் ஃபிரக்க குல்லஹா, அவங்களுடைய எந்த ஃபிரக்கிலையும் எந்த கூட்டத்திலையும் நீங்க சேர்ந்துடாதீங்க, எல்லாத்தையும் விட்டு வெளியில வந்துருங்க, எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுருங்க. வலவ் அன்த அல்ல பி அஸ்லி ஷஜரத்தின் ஹத்தா யுத்ரிகல் மௌத் வ அன்த அலா தாலிக், எந்த அளவுக்குன்னு சொன்னா நீங்க எல்லா அவர்களுடைய எல்லா கூட்டங்கள், பல ஃபிரக்குகள் இருக்குன்னு அப்பமே Rasool சொல்லிட்டாங்க. அவங்கள பல கூட்டங்கள் வரும், பல பிரிவுகள் வரும், எல்லா பிரிவை விட்டு நீங்க பிரிஞ்சிருங்க, எல்லா பிரிவை விட்டும் நீங்க விலகிடுங்க. பிரிங்க பிரிஞ்சிருங்கன்னு சொன்னா நான் விலகிடுங்க, அதுல போய் சேர்ந்துடாதீங்க. வலவ் அன்த அல்ல பி அஸ்லி ஷஜரத்தின், உங்களுக்கு ரொம்ப கடினமாக இருந்தாலும் சரிதான், மரத்தினுடைய வேரை நீங்கள் பல்லால் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அப்படி பிடிச்சுக்கிட்டா ஹத்தா யுத்ரிக்கல் மௌத், உங்களுக்கு மௌத்து வர்ற வரைக்கும் நீங்க அப்படியே தனியாக ஒதுங்கிருங்கன்னு அர்த்தம். ஒரு மரத்தடியில உட்காந்துக்கங்க, ஒதுங்கிருங்க, அதுல போய் நீங்க என்ன செஞ்சுக்கிடாதீங்க, சிக்கிக்கிடாதீங்க என்று என்ன செய்தார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆக பிந்தி வரக்கூடிய காலத்தை எல்லாம் அப்படியே படம் பிடித்து சஹாபிகளுக்கு முன்னால என்ன செஞ்சிருக்கிறாங்க, வச்சிருக்கிறாங்க. எப்படி எப்படிலாம் நடக்கும், என்ன மாதிரி நிலைமைகள் வரும், எவ்வளவு பெரிய குழப்பங்கள் வரும் என்பதை பற்றி புட்டு புட்டாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதே போன்று செல்வங்கள் எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. முஸ்லிம் ஷெரீஃபில் ஒரு ஹதீதை பார்க்க முடிகிறது. இப்போது சொன்ன ஹதீது முஸ்லீமில் தான் இடம்பெற்றிருக்கிறது, புகாரிலே இருக்கு, புகாரி முஸ்லீமிலேயே இட இடம்பெற்றிருக்கிறது. இந்த எல்லா இந்த பின்னால் வரக்கூடிய குழப்ப கூட்டங்கள் நரகத்தினுடைய வாசலிருந்து அழைக்கக்கூடியவர்கள் என்ற இந்த செய்தி புகாரியிலேயும் முஸ்லீமிலேயும் இடம்பெற்றிருக்கிறது.
இன்னொரு செய்தி நம்ம முஸ்லிமிலே பார்க்க முடிகிறது. பொருளாதார விஷயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது ஈராக்கினுடைய பொருளாதாரம் சரியும் என்று குறிப்பிட்டு காட்டினார்கள். ஈராக்கினுடைய பொருளாதாரம் கடுமையாக சரியும் சொன்னாங்க. இன்னைக்கு அது நடந்திருக்கிறது. சிரி அடுத்து சிரியாவினுடைய பொருளாதாரம் சரியும் என்று குறிப்பிட்டு காட்டினாங்க. ஈராக்கில் இருக்கக்கூடிய யூப்ரட்டிஸ் நதியிலே ஒரு தங்க மலை இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அந்த மலை ஒரு கட்டத்தில் அது வெளிப்படும், உள்ள இருக்கு, இப்ப இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை, ஆனா அது வெளிப்படும். அப்படி வெளிப்படும் பொழுது மலையே தங்கமாக இருக்கிறதுங்கும்போது யாரும் சும்மா விடுவாங்களா? எங்கேயாவது ஒரு பொருள் கிடைக்குதுன்னு சொன்னா அதை போய் எடுக்கிறதுக்கு மக்கள் ஓடுறாங்க. மலையே தங்கமாக இருக்கிறது அப்படின்னா என்ன செய்வாங்க? எல்லாரும் வருவாங்க, அதை எடுக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்குது அதெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி ஒரு மலை யூப்ரட்டிஸ் நதிக்குள்ளே இருக்கிறது. அந்த நதி என்ன செய்யுது? அந்த புறாத்து வந்து ஒரு நாளை அது என்ன செய்யும்? அந்த மலையை வெளிப்படுத்தும். அப்படி வெளிப்படுத்தும் பொழுது நீங்க என்ன செய்யாதீங்க, அதை எடுக்கிறதுக்கு போகாதீங்க. ஏன் தெரியுமா? அப்படி போகும் பொழுது செல்லக்கூடிய அந்த தங்கத்தை எடுப்பதற்காக செல்லக்கூடிய நூறு பேரில் தொண்ணூத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டு போயிடுவாங்க. அப்ப ஒருத்தன் தான் மிஞ்சுறான், ஒரு பர்சன்ட் தான் என்ன செய்யுது மிஞ்சுது, தொண்ணூத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டு போய் விடுவார்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்ச சொல்லியிருக்கிறாங்க. இது போன்ற நிறைய தகவல்களை நம்ம பார்க்கிறோம். பொருளாதார சீரழிவு அல்லது பொருளாதார வளர்ச்சி இவைகளை குறித்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க. கியாமத்து நாள் நெருங்க நெருங்க இவைகள் எல்லாம் பலவிதமான புரட்சிகள் நடந்துடும். கட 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 கடன்னு என்ன செஞ்சிடும், நிறைய நிகழ்வுகள் நடந்துவிடும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரிசையாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, முறைப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த தகவல் எல்லாம் நீண்ட செய்திகளாக ஹதீது கிரந்தங்களிலே இருக்கிறது. அதுபோன்று இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, இது போன்ற பல குழப்பவாதிகள் வருவார்கள், அவர்கள் நரக வாசலிருந்து அழைப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்க அதுக்கு பதில் சொல்லிடாதீங்க. நீங்க என்ன செய்யணும், இமாம இமாம்களை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். முஸ்லிம்களுடைய ஜமாத்து ஒன்றுபட்ட அந்த குழுவை நீங்க என்ன செய்யுங்க, ஜமாத்தை நீங்க பற்றி பிடிச்சுக்கணுமே தவிர ஜமாத்தை விட்டு நீங்க வெளியில வந்துடாதீங்க, இமாமை விட்டு நீங்க வெளியில போயிடாதீங்க என்று அவர்கள் என்ன செய்தார்கள், குறிப்பிட்டு காட்டினார்கள். சையதுனா அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கிறோம். தபூக் யுத்தம் நடந்தது. அந்த தபூக் யுத்தத்தின் போது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறு விஷயங்களை சொல்லி காட்டினாங்க. இனிமேல் வரக்கூடிய ஆறு விஷயங்களை என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டினார்கள். அந்த ஆறு விஷயங்கள் என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு சின்ன இடைவேளை. சங்கைக்குரியவர்களே, தபூக் யுத்தத்தின் போது கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆறு விஷயங்களை சொல்லி இந்த ஆறு விஷயங்கள் நடக்கும், அடுத்தடுத்து நடந்துரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முதலாவதாக அவங்க சொன்னது ஃபதக்கர மௌத்தஹு அலைஹிஸ்ஸலாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வஃபாத் நெருங்கிடுச்சு, நான் வஃபாத் ஆயிடுவேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க.
ரெண்டாவதாக சும்மா ஃபதஹ் பைத்துல் மக்தஸ், பைத்துல் மக்தஸை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள், பலஸ்தீன் உங்களுடைய கையில வந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. சும்மா மௌத்தான், பின்பு ஒரு பெரிய மரணம் ஏற்படும் சொன்னாங்க. ஒஹுவல் பபா, அதாவது காலரா மூலமாக. காலரா வந்து பல ஆயிரக்கணக்கான பேர் அதை என்ன செஞ்சிரும், ஷஹீதாக்கிறோம், மௌத்தாக்கிறோம், அதை மௌத்தான்ங்கிறாங்க. அதை அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு அழிவு ஏற்படும் என்று அவர்கள் குறிப்பிட்டு காட்டினாங்க. சீனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்றவர்கள்லாம் அதுல ஷஹீதானாங்க. பெரும் பெரும் சஹாபிகள், தாபியன்கள் எல்லாம் அந்த காலராவெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது நீண்ட வரலாறு பின்னால் வருகிறது. அதே மாதிரி சும்மா கசரத்துல் மால், அதுக்கு பிறகு நிறைய செல்வம் வந்துடும். அது வந்தது அந்த காலத்துல வந்து நிறைய யுத்தங்கள் நடந்து அதில் மூலமாக கனிமத்து பொருள்கள் வந்து குவிந்தது. அந்த மாதிரி பொருள் அதிகமாகிவிடும். சும்மா ஃபித்னத்தின் பின்பு என்ன செய்யும், பின்பு குழப்பங்கள் வந்துடும். பொருள் அதிகமாயிட்டாலே, செல்வம் அதிகமாயிட்டாலே குழப்பம் வந்துடும். கம்பெனிகளை குழப்பம் வருது, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கும் குழப்பம் வருது, சகோதரர்களுக்குள்ள குழப்பம் வருது. அந்த சொத்து யாருக்கு, இந்த சொத்து யாருக்கு என்று பிரச்சனைகள் வருகிறதா இல்லையா? எனவே அந்த பாக பிரிவினையில எவ்வளவு பிரச்சனைகள், அடிதடிகள் வந்து விடுகிறது, மனக்கசப்புகள் வந்து விடுகிறது, மனப்பிளவுகள் ஏற்பட்டு விடுகிறது, குடும்ப குடும்பங்களிலே சிதைவுகள் ஏற்பட்டு சின்ன பின்னமாக ஆகிவிடுகிறது. ஆக பொருளாதாரம் அதிகமாக அதிகமாக இந்த ஃபித்னாக்கள் வந்துரும் அப்படிங்கிறத சொல்றாங்க. சும்மா ஃபித்னத்துன்னு வந்துரும். அதுக்கு பிறகு சும்மா ஹதனத்துன் பைனல் முஸ்லிமீன ஒரு ரோம், முஸ்லிம்களுக்கும் ரோமவாசிகளுக்கும் இடையில கடுமையான யுத்தம் நடக்கும் என்ற ஆறு விஷயங்களை கண்மணி Sallalahu Alaihi vasallam அவர்கள் முறைப்படுத்தி காட்டினார்கள். ஆக கியாமத்து நெருங்க நெருங்க எவைகள்லாம் நடக்கும், அதுக்கு தனக்கு பின்னால் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் Sallalahu Alaihi vasallam அவர்கள் அனைத்தையும் தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹி அது மாத்திரமல்ல, இந்த ஹிலாபத்தை பத்தி எவ்வளவு தெளிவா சொல்லி இருக்கிறாங்கன்னு பாருங்க. ஹிலாபத்தை பத்தி எவ்வளவு, ஹிலாபத்து நுபுவா, அதாவது நுபுவத்துவனுடைய ஹிலாபத்து, தனக்கு பிறகு பன்னிரண்டு ஹலீஃபாக்கள் வருவாங்க அப்படின்னு ஒரு செய்தியை சொல்லதான் சொல்லி இருக்கிறாங்க. ஆனா நுபுவத்தினுடைய ஹிலாபத்து Sallalahu Alaihi vasallam அவர்களால் அங்கீகரிக்கப்பட்ட வாழ்த்தப்பட்ட அது ஒரு நுபுவத்தினுடைய ஹிலாபத்தாக அவர்கள் கருதியது ஒரு குறிப்பிட்ட இதை தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கருதி இருக்கிறாங்க. அதை பற்றி சொல்லும் பொழுது அண்ணா ரசூலுல்லாஹி Sallalahu Alaihi vasallam கால அல் ஹிலாஃபத்து பஅதி ஸலாசூன சனா, எனக்கு பிறகு ஹிலாஃபத்து என்பது நுபுவத்தினுடைய ஹிலாஃபத்து என்பது முப்பது வருடங்கள் தான் இருக்கும். அதான் நுபுவத்தினுடைய ஹிலாஃபத்துன்னா என்ன, நான் விரும்பியவாறு முழுமையான ஒரு ஆட்சியை நடத்தக்கூடிய அந்த அமைப்பு என்பது முப்பது வருடங்கள் என்று என்ன செஞ்சிருக்கிறாங்க, குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள் கண்மணி நாயகம் Sallalahu Alaihi vasallam. அதுக்கு பிறகு என்ன வரும், சும்மா தக்கூனு முல்கன், அதுக்கு பிறகு அரசாட்சி தான். ஹிலாஃபத்து நுபுவா என்பது முப்பது வருஷம் தான், அதற்கு பிறகு அரசாட்சியாக ஆகிவிடும். வஃபீ ரிவாயத்துன் சும்மா யுதி முல்கஹு மன் யஷா, இன்னொரு ரிவாயத்துல வருது, அதற்கு பிறகு அந்த ஹிலாஃபத்து நுபுவாவுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா யாருக்கு விரும்புகிறானோ அவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான்.
அப்ப அந்த ஹிலாஃபத்து தான் அதுவும் அதுவும் ஹலீஃபாக்கள் தான், அமீர் மோமினின் தான், அவர்களுக்கெல்லாம் பெயர்கள் இருந்த போதிலும் கூட ஹிலாஃபத்து நுபுவாவாக அது பார்க்கப்படவில்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்கிறோம். ஆக அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிலாஃபத்து நுபுவானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரதிநிதியாக எடுத்துக்கொள்ளலாம், அப்படி அர்த்தம் எடுத்துக்கொள்ளலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரதிநிதியாக ஆட்சி நடத்தப்பட்டது என்பது Rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு முப்பது வருடம் என்று அவங்க தெளிவுபடுத்திட்டாங்க. அதைத்தான் அவங்க தெளிவா சொன்னாங்க, அல் ஹிலாஃபத்து பஅதி ஸலாசூன சனா, எனக்கு பிறகு ஹிலாஃபத்து என்பது முப்பது வருடங்கள் தான். அப்ப அதற்கு பிறகு ஹலீஃபாக்கள் வந்திருக்கிறாங்களே, அது ஒரு ஆட்சி மாதிரி, அரசாட்சி மாதிரி, அரசாட்சி மாதிரி தான் அது இருக்குமே தவிர நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பிய அந்த ஆட்சி என்பது முப்பது வருடங்கள் தான் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை பார்க்கும் பொழுது வஹாதா வஹாக்கதா வகா சவா, சரியாகவே நடந்திருக்குது. இதை குறித்து வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடும் பொழுது ஃபைன்னா அபாபக்கரின் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு கானத் ஹிலாஃபத்துஹு சனத்தைனி வஅர்பஅத் அஷ்ஹுரின் இல்லா அஷர லயாலின். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது இரண்டு வருடங்கள் நான்கு மாதங்கள் பத்து நாட்கள் குறைவு. இரண்டு வருடங்கள் பூரணமாக, நான்கு மாதங்கள்ல ஒரு பத்து நாள் குறைவு. ஆக மூணு மாதமும் இருபது நாளும் அப்படிங்கிற மாதிரி ஆக பத்து நாட்கள் அது குறைவாக இருந்தது. இது ஒரு ஆட்சி காலம், சித்திக் நாயகத்தினுடைய ஆட்சி காலம். ஹிலாபத்துஹு சனத்தைன் வார்பாத் அஷ்ஹுரின் இல்லா அஷரலயாலின், இரண்டு வருடங்களும் நான்கு மாதங்களும் உள்ள ஆட்சியை தான் யார் வாழ்ந்திருக்கிறா, ஆட்சி செஞ்சிருக்கிறா. சரி, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க பத்து நாட்கள் குறைவாக. அதற்கு அடுத்து வக்கானத்து ஹிலாபத்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி எவ்வளவு காலம் இருந்தது? அஷ்ரு சினீன ஒ சித்தத் அஷ்ஹுரின் வஅர்பஅத் ஐயாம், பத்து வருடங்கள் ஆறு மாதங்கள் நான்கு நாட்கள். பத்து வருடங்களும் ஆறு மாதங்களும் நான்கு நாட்களும் அவர்களுடைய ஆட்சி இருந்திருக்கிறது. வ ஹிலாபத்து உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சியை பொறுத்தவரை இத்னத்தா அஷரத்த சனத்தன், பன்னிரண்டு வருடங்கள் இல்லா இதுனா அஷர யோமன், அதுல பன்னிரண்டு நாட்கள் குறைவு. பன்னிரண்டு வருடத்துல பன்னிரண்டு நாட்கள் குறைவாக பன்னிரண்டு ஆண்டு காலம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஆட்சி செய்திருக்கிறார்கள். வக்கானத்து ஹிலாபத்து அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சி காலம் எவ்வளவு இருந்தது என்று சொன்னால் ஹம்சு சினீன இல்லா ஷஹ்ரைனி, ஐந்து வருடங்களுக்கு இரண்டு மாதங்கள் குறைவு. அஞ்சு வருடங்க ஆனா ரெண்டு மாசம் குறைவா அதுல இருக்கு ஆட்சி செய்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது வர இருபத்தி ஒன்பது அரை வருடங்கள் ஏறக்குறைய அதை வந்து விடுகிறது. குல்து வ தக்மிலத்து சலாதீன பி ஹிலாபத்தில் ஹசன் இப்னு அலியின், அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு பிறகு ஹசன் ரலியல்லாஹு தஆலானு என்ன செஞ்சாங்க, ஆட்சிக்கு வந்தாங்க. நஹ்வம் மின் சித்தத்தி அஷ்ஹுரின், அவர்களுடைய ஆட்சி காலம் இருந்து ஏறக்குறைய ஒரு ஆறு மாதங்கள் அவர்களுடைய ஆட்சி காலம் இருந்தது. ஆக இது எல்லாத்தையும் இந்த இதுவரைக்கும் கூட்டி பார்க்கும்பொழுது முப்பது வருடங்கள் வருகிறது. இப்ப கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஒரு ஒழுங்குமுறைப்படுத்துவதாக இருந்தால் சித்திக் நாயகத்தினுடைய ஆட்சி காலத்தை ரெண்டரை வருடங்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். சில நாட்கள் குறைவு, சில மாதங்கள் குறைவு, நாட்கள் கூட என்று வந்தது இல்லையா? இதெல்லாம் பார்த்து ஒரு ஒரு ஆவரேஜாக எடுத்துக்கொள்ள பார்க்கும் பொழுது சித்திக் நாயகம் ரலியல்லாஹு தன்னுடைய ஆட்சி காலம் வந்து ஒரு ரெண்டரை வருஷம், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலங்கிறது பத்தரை வருஷம், உதுமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஆட்சி காலம் பன்னிரண்டு வருஷம், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம் நாலரை வருஷம். ஆக இருபத்தி ஒன்பதரை வருஷம் ஆட்சி. சையதுனா ஹசன் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலம் வந்து ஒரு ஆறு மாசம், அரை வருஷம். ஆக மொத்தம் முப்பது வருடங்கள் இது நிறைவு பெறுகிறது என்று அறிஞர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதற்கு பிறகு சையதுனா அலி ரதி ஹசன் ரலியல்லாஹு தஆலா என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, அவங்க ஹத்தா நஸல அன்ஹா லி முஆவியத்த லி முஆவியா ரலியல்லாஹு தஆலா ஆமா அர்பை நாற்பதாவது வருஷத்துல அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, தன்னுடைய ஆட்சியை விட்டு அவங்க கீழே இறங்கிட்டாங்க. முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட கொடுத்து நீங்களே ஆட்சி செய்யுங்க, இந்த ஆட்சி எனக்கு வேணாம் அப்படின்னு என்ன செஞ்சிட்டாங்க, இறங்கிட்டாங்க. அப்ப Sallalahu Alaihi vasallam அவர்கள் என்ன செஞ்சாங்க, இவ்வளவு தெளிவாக சொல்லிட்டாங்க, ஹிலாஃபத்து நுபுவத்தின் ஸலாசூன ஆமா என்று இருக்கிறது. ஆக முப்பது வருடங்கள் ஹிலாபத்தினுடைய ஹிலாபத்து நுபுவாவாக அமைந்திருக்கிறது என்பதை நாம் விளங்குகிறோம். Sallalahu Alaihi vasallam மிக தெளிவாக சொன்னாங்க, எனக்கு பிறகு முப்பது வருஷம் தான் ஹிலாபத்து நடக்கும், நான் விரும்பிய ஆட்சி நடக்கும். ஹிலாபத்து நுபுவா என்பது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஆட்சியாக அந்த ஆட்சிகள் இருக்கும்ங்கிறது Sallalahu Alaihi vasallam அவர்களுடைய வாக்காக இருந்து அதன் பிரகாரம் நடந்தது. இன்னொரு கட்டத்தில் அவங்க சொன்னாங்க, என்னுடைய இந்த புள்ள இருக்கிறாரே ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை குறித்து சொல்லும் பொழுது, இவர்களை கொண்டு சமூகத்திற்கு மத்தியில் அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பிளவை தடுத்து நிறுத்துவான், சமூகத்துக்கு மத்தியிலே மகத்தான ஒற்றுமை ஏற்படுத்துவான். அப்ப ஏற்கனவே அரசியல் ரீதியாக அரசியல் காரணத்தினால் ஒரு பிளவு ஏற்பட்டு இருந்தது. எப்படி ஏற்பட்டு, முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் இடையிலே அரசியல் ரீதியாக கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிளவு இருந்தது. சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய ஆட்சி காலத்திற்கு பிறகு ஒரு பக்கத்துல அவங்களுடைய ஆட்சி காலத்திலேயே ஒரு பக்கத்துல முஆவியா ரலியல்லாஹு தஆலா ஆட்சி செய்றாங்க, இன்னொரு பக்கத்துல அலி ரலியல்லாஹு தஆலா ஆட்சி செய்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டது. ஈராக்கை செல்லதா சையதுனா அலிநாயகம் அவர்களும் சிரியா என்று சொல்லக்கூடிய டமஸ்கஸ் ஷாமை சையதுனா முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் என்ன செஞ்சாங்க, ஆட்சி செய்து கொண்டிருந்தாங்க. இதற்கிடையில சில சச்சரவுகள், சண்டைகள், பிரச்சனைகளும் ஏற்பட்டது. இதெல்லாம் அரசியல் ரீதியாக ஏற்பட்டது. அந்த நிலையிலே அதற்கு பிறகு அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஷஹீதாக்கப்பட்டதற்கு பிறகு யார் ஆட்சிக்கு வர்றா, ஹசன் ரலியல்லாஹு தஆலா ஆட்சிக்கு வந்தாங்க. ஆறு மாசத்துல ஒரு ஒழுங்குமுறை ஏற்படுத்தி கொண்டு மக்கள் மத்தியினுடைய உள்ளத்தில உள்ளங்களிலே ஒரு மாற்றத்தை என்ன செஞ்சாங்க, சின அலியன் கர்ரமல்லாஹு வஜஹு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் சின ஹசன் இப்னு அலியன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் ஏற்படுத்தி மக்களை ஒரு ஒரு ஒழுங்கு நிலைக்கு அவங்க கொண்டு வர்றாங்க. இதயங்களை என்ன செய்றாங்க, சீர்படுத்துறாங்க சீனா ஹசன் ரலியல்லாஹு தஆலா.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய பிள்ளை, இந்த பிள்ளை இருக்கு பாருங்க, இவங்களை கொண்டு சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒற்றுமை ஏற்படும், பெரிய பிளவு தடுத்து நிறுத்தப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அது பெரிய ஒரு விஷயம். சமூகத்திற்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிளவுகளை நீக்குவது, அவர்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை ஒரே அமைப்பை கொண்டு வருவது என்பது இஸ்லாத்திலே மிகவும் வலியுறுத்தப்பட்ட, வாழ்த்தப்பட்ட, வரவேற்கப்பட்ட ஒரு விஷயம். அதை சீனா அலியன் அலி ரலியல்லாஹு தன்னுடைய மகனார் சீனா ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்க, செய்து காட்டினார்கள். ஆட்சி பீடத்திலிருந்து கீழே இறங்கி அந்த ஆட்சியை பிடிங்கன்னு முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவங்க கையில கொடுத்துட்டு அவங்க பய செஞ்சாங்க, நீங்க ஆட்சியை நடத்துங்க என்று அவர்கள் என்ன செய்தார்கள், கொடுத்தார்கள் என்றால் எவ்வளவு பெரிய தியாக சிந்தனையான விஷயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பே அறிவிக்கிறார்கள். இதோ என் புள்ள, என் பிள்ளையை கொண்டு சமுதாயத்திற்கு மத்தியிலே மகத்தான ஒற்றுமை ஏற்படும் என்று குறிப்பிட்டு காட்டிய அந்த நிகழ்வை ஆறு மாத காலங்களிலே, ஆட்சிக்கு வந்த ஆறு மாத காலங்களில் ஆட்சிக்கு ஆட்சி எனக்கு பெரிதல்ல, சமூக ஒற்றுமைதான் எனக்கு பெரிது என்று கூறி அந்த ஆட்சியை முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இவ்வளவுக்கும் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் அவருடைய தந்தையாகிய அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு இடையிலே பெரிய பிளவுகள் இருக்கத்தான் செய்த அரசியல் ரீதியாக. அதையெல்லாம் விட்டுவிட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, சமூக ஒற்றுமைக்காக அவர்கள் கீழே இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள் இல்லையா, எனவே அவர்களை கொண்டு அல்லாஹ் தஆலா மகத்தான ஒற்றுமை தருவான் என்று முன்னறிவிப்பு செய்தார்கள். அது நடந்தது. இது குறித்து இன்னொரு இது அல்லாத இன்னொரு செய்தியை சேனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு அற்புத செய்தி அவங்க சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவு சம்பந்தமாக, ஞானம் சம்பந்தமாக ஒரு தகவலை சொல்கிறார்கள். அந்த தகவல் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வில் காண்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.